அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த பௌர்ணமியில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சியினுடைய காரணமாக அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஏற்பட இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா காணப்பட போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது வந்து இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களை மீண்டும் தொடரப்போகின்றதா, அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது வந்து இருக்குமா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு சூரியன் வந்து பத்தாம் வீட்டில் வந்து இருப்பதனால கணவன் மனைவிக்கிடையே போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஆகவே ஆகாது. பணிவாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டால் பொது இடங்களில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையானது வந்து தேவை. அதே போல் சரக்குகளை அனுப்பி வைக்கும் பொழுது நீங்கள் பாதுகாப்பு அம்சங்களை வந்து பார்த்திங்கன்னா கவனத்தில் வந்து கொள்ள வேண்டும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்குங்க. செவ்வாய் வந்து எட்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. அதனால் போட்டி பந்தயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விளாசி தள்ளுவீர்கள். கமிஷன் வியாபாரங்கள் நல்ல ஒரு லாபத்தை கொண்டு வரும். நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் உங்களுக்கு அமோகமாகவே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நடக்கும். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வாக்கு கொடுக்காதீர்கள். ஜாமீன் கையெழுத்து இப்பொழுது போடாதீர்கள். புதன் பகவான் உங்களுக்கு பதினோராவது இடத்தில் வந்து அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறந்தது கிடையாதுங்க. ஸோ அதனால் பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளினுடைய நடவடிக்கையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமைதியாக கண்காணிக்க வேண்டும். சனி பகவான் வந்து நாலாம் வீட்டில் வந்து இருப்பது உங்களுக்கு வியாபாரங்கள் மள மளவென்று வந்து பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. தொழில்துறையில் சாதனையும் நீங்கள் படைக்கலாம். உத்தியோகங்கள் பார்ப்பவர்கள் உற்சாகமாக இப்பொழுது காண்பார்கள். ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் வந்து இருக்கிறாரே, அதனால் உங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து பண வரவுகளானது உண்டாகுங்க. இந்த ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து ஏற்படாது. மேலுமே கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா பதினோராவது இடத்தில் வந்து அமைந்திருப்பதனால உங்களுக்கு பெரிய மனிதர்களினுடைய சந்திப்பால் அரசாங்க வேலையினுடைய துரிதமாக வந்து நடக்கும்.
மேலுமே பண வரவுக்கு குறைவுகள் இல்லை. அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அவசிய தேவைகள் என்றாலுமே கூட இப்பொழுது கடன் வாங்க வேண்டாம். திருப்பி கொடுப்பதற்கு சற்று கடினமாக இருக்குங்க. ஸோ அதனால் அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்களானது தேவை. பழைய நண்பர்கள் உங்களுடைய மனதுக்கு ஆறுதலாக வந்து இருப்பார்கள். அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனங்களானது வந்து தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் வந்து கிடைக்காதுங்க. வியாபாரங்கள் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் உங்களுக்கு தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இப்பொழுது செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டியும் இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையுமே பார்த்திங்கன்னா எதிர்பார்க்க முடியாது. இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா அகலும். மனதில் உற்சாகங்களானது ஏற்படுங்க. ஆனாலுமே வீண் பகைகளானது உங்களுக்கு உண்டாகலாம். நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியும் உங்களுக்கு இருக்கும். கௌரவ பங்கங்கள் ஏற்படாமல் நீங்கள் கவனமாக வந்து செயல்படுவது உங்களுக்கு நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. அதேபோல் பிள்ளைகள் பற்றிய கவலைகளானது உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பெண்களுக்கு சமையல் செய்யும் பொழுது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. எதிலும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகளானது உங்களுக்கு இருக்கும். பார்ட்னர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மையை தருங்க. மேலுமே கடன் கொடுக்கும்போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. வாகன வசதிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். நீண்ட தூர தகவலும் உங்களுக்கு நல்லவையாக வந்து இருக்குங்க. எதிலுமே நிதானங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதானது உங்களுக்கு தாமதப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். சக ஊழியர்களுடன் சாமர்த்தியமாக வந்து பழகி காரிய அனுகூலத்தையும் நீங்கள் அடையலாம். அலுவலக விவகாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையுமே இப்பொழுது நீங்கள் சமாளிக்கலாம். மேலிடத்தில் மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமையை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாமல் உங்களுக்கு தடுக்கும். கலைத்துறையினருக்குமே வெளிநாடு வாய்ப்புகளானது இப்பொழுது வந்து சேருங்க. எதிர்பார்த்த தனவரவுகளானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளானது இப்பொழுது பளிச்சிடும். அரசியலில் உள்ளவர்களுக்கு தன்னம்பிக்கையானது பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலம் காரிய அனுகூலங்களும் வந்து ஏற்படும். ஆனாலுமே எதிலும் எச்சரிக்கையாக வந்து பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை வந்து பயன்படுத்தும் போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. பாடங்களை கவனமாக படிப்பது நல்லது.
மேலுமே இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்க பெறுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உங்களுக்கு உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. பிள்ளைகளுடைய வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. சுகம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாவார்கள். அதே போல் கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுகிறது. முன்னேற்றங்களும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. எதிர்பாராத செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் கொஞ்சம் தாமதங்களானது உண்டாகும். எதிர்பாராத பண வரவுகளும் உங்களுக்கு இருக்கும். அதேபோல் புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வத்தை நீங்கள் காட்டுவீர்கள். எதிர்ப்புகளானது இப்பொழுது நீங்கும். மேலுமே பொருளாதார வளங்களானது வந்து மேம்படுங்க. சிலருக்கு வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து இருக்குது. தேவையற்ற செலவுகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குதுங்க. அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குடும்ப பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பல வகையிலுமே ஒத்துழைப்பு வந்து தருவார்கள். விருந்து விழா என்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்று வரலாம். அதேபோல் உறவினர்களுடைய வகையில் கருத்து வேறுபாடுகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. ஒதுங்கி இருப்பது நல்லது. ஆனால் அவர்களால் நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவதும் நல்லது. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சுமூகமாக இப்பொழுது பேசி தீர்த்து கொள்வது நல்லது. தாய் வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகளானது இப்பொழுது கிடைக்கக்கூடும். வீடு கட்டவோ அல்லது விரிவுபடுத்தவோ தேவையான கடன் உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை வந்து செலுத்தவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஆனால் அதற்கேற்ற பலன்களானது இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றங்களானது உண்டு. இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன்களானது இப்பொழுது எளிதில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு லாபம் அடைவார்கள். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்ப நிலையில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையும் லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதேபோல் உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளானது வந்து நீங்குங்க. பங்குதாரர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பாதிப்புகள் எதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்காது. பணியாளர்களுக்காக செலவுகளும் இப்பொழுது செய்ய வேண்டியிருக்கும்.
பெண்கள் மகிழ்ச்சியுடன் இப்பொழுது காணப்படுவர். சுய தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடக்கூடிய பெண்கள் நல்ல வளர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா காண்பார்கள். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. அதிகாரிகளால் ஆதாயங்களும் வந்து உண்டாகும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் பைரவரை வந்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு நெய் தீபங்களை வந்து ஏற்ற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை அன்று மாலை நேரத்தில் சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வ அர்ச்சனைகளை வந்து செய்து கொள்வது மிகவும் நன்று. அதே போல் இந்த ஆடி பௌர்ணமி நாட்களிலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன், மாரியம்மன் இந்த மாதிரி அம்மனை வந்து பார்த்திங்கன்னா வழிபாடுகளை வந்து செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிகராசி நேயர்கள் அனைவருமே தவறாமல் இதனை வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.